ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ்த்திங்கள் வெளியீடான உலகக்ஷேமம் இதழில் இடம்பெற்ற சுவாமி திருவாய் மலர்ந்தருளியது. வருடம் 1974, மாதம் டிசம்பர். தலைப்பு நவராத்திரி. நவராத்திரி பற்றி அறியாதோர் அரிதாகும். நவராத்திரி என்பது நவராத்திரி விழாவை குறிக்கிறது. துர்கா பூஜை, சரஸ்வதி பூஜை, சக்தி பூஜை என்றெல்லாம் இது அறியப்படுகிறது. நவராத்திரி என்றால் புரட்டாசி மாதம் சுக்கிலம் பட்சத்தில் பிரதமை திதி முதல் நவமி திதி வரை 9 இரவுகளாகும் என்றும், இந்த 9 நாளும் துர்க்கை, இலக்குமி, சரஸ்வதி என்பவர்களை முறையே மும்மூன்று நாட்கள் வழிபடுவதே நவராத்திரி வழிபாடு என்றும் கருதி இப்படி பூஜை முதலியன செய்து வருகிறார்கள். 10வது நாள் விஜயதசமி என்றும் அன்று வித்யா ஆரம்பம் செய்வது சிறப்பு என்றும் கருதி குழந்தைகட்கு அன்று வித்யா ஆரம்பமும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆனால் அதன் உண்மை இதுவல்ல. நவராத்திரி என்பது நவ கூட்டல் ரா கூட்டல் திரி. நவ என்பது நவதுவாரங்கள். அவையாவன கண் 2, காது 2, மூக்கு 2, வாய் 1, அண்ணாக்கு வழி மேல் பக்கமாக போகும் துவாரங்கள் 2, அதாவது குதம். ரா என்பது அக்னி அல்லது பிரகாசம். திரி என்பது திரிகுணங்கள், சத்துவம், ராஜசம், தாமசம். தசமி என்பதில் தசம் என்றால் 10, அது 10 இந்திரியங்களை குறிப்பிடுவதாகும். நவராத்திரி என்றால் நம்மில் பிரகாசமாக விளங்கும் ஜீவசக்தியாகிய வாயு முக்குணங்களாய் நவதுவாரங்கள் வழியே வெளியே வியாபித்து மாயையாய் அந்தகாரமான இருட்டாய் தீருவதாகும். அப்பொழுது நாம் தசேந்திரியங்களுக்கும் அடிமைப்பட்டு அதப்பதனம் அடைகிறோம். இப்படி ஜீவனை வெளியே விடாமல் நவதுவாரங்கள் வழியே உள்ளே நடத்தி தன்னில் பிரகாசிக்க செய்தலே நவராத்திரி வழிபாடு. அப்பொழுது தசேந்திரியங்களும் நமக்கு வயப்படும். அதற்காகவும் விஜயதசமி எனப்படுவது. இவ்வாறு தசேந்திரியங்களும் தம் வயப்பட்டு ஜீவன் உள்ளே ஒதுங்கும் போது வித்தை, அதாவது கல்வி அபியசிப்பதற்குரிய சமயம். அப்பொழுது வித்தை அபியசித்தால் தாது உணரப்பெற்று சர்வ அறிவும் பெற்று சர்வஞனாய் திகழலாம். இதனையே சக்தி பூஜை, துர்கா பூஜை, சரஸ்வதி பூஜை என்றும், இது செய்தால் கல்வியும் செல்வமும் எல்லாம் பெறலாம் என்றும் சொல்லுவது. துர்கா, சரஸ்வதி என்பதெல்லாம் ஜீவசக்தியாகிய வாயுவிற்கே. அதுவே உண்மை அறிவும் செல்வமும் ஆகும்.
வீணாக புஸ்தகம் படித்தும் வேலைகள் செய்தும் அதனை அழிவுற செய்யாமல் தன்னில் நிலைநிறுத்தினால் அறிவும் செல்வமும் தன்னில் நிறைய பெறுகிறோம். சித்த சமாஜ ஸ்தாபகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் உலகோர் கடைத்தேற நவராத்திரி என்பதன் உண்மையை வெளிப்படுத்தி நவராத்திரி வழிபாடு செய்வதற்குரிய வழியாகிய சித்த வித்தை என்னும் பிரம்ம வித்தையை உலகுக்களித்து உலகோர் கல்வியும் செல்வமும் எல்லாம் பெற்று சர்வஜராய் வாழ வழிவகுத்தார். ஓம் உலக சாந்தி, உலக சாந்தி, உலக சாந்தி. ஆத்ம வணக்கம்.